அதலக்காய் தான் எப்படி பொரியல் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது பாவக்காய் ஃபேமிலி தான். பார்க்கறதுக்கு குட்டி பாவக்காய் மாதிரி தான் இருக்கும். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்க போகிறோம். கடுகு பொரிஞ்சதும் அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அதலக்காயை இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. காயும் வெந்து கலர் மாறிடுச்சு. நல்லா தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஏதாவது சாதத்து கூட வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.